அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். எஸ்ஐஆருக்கு எதிரான வழக்கில் ஜனவரி இறுதியில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்க இருக்கிறது. மேலும் இது தொடர்பான புதிய வழக்குகள் அனுமதிக்கப்படாது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு அறிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான பல்வேறு மனுக்கள், குறிப்பாக பீகார், தமிழ்நாடு, கேரளா, அசாம் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் எடுத்துக் கொள்ளப்பட்ட பொழுது எஸ்ஐஆர் தொடர்பான விவகாரத்தில் ஜனவரி மாதம் இறுதி தீர்ப்பு என்பது வழங்கப்பட வழங்கப்படும் என்ற ஒரு நிலை உள்ளதாகவும், அதற்கு முன்னதாக வாதங்களை அனைத்து தரப்பும் முன்வைக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் வழக்கறிஞர்கள் தரப்பிற்கு உச்சநீதிமன்றத்தின் தரப்பிலிருந்து இன்று வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மேற்கு வங்கம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுடைய வழக்குகளுடைய விசாரணை வரும் பதினேழாம் தேதி தொடங்கும் என்றும், அதற்கு முன்னதாக பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுடைய வழக்குகளும் விசாரணை நடைபெற்று இந்த மாத இறுதிக்குள் அனைத்து அனைவருடைய அந்த வாதங்களும் முடிவடைய வேண்டும். அதற்கு ஏற்ற வகையில் எழுத்துப்பூர்வ வாதங்களையும் அனைத்து தரப்பும், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுடைய அரசியல் கட்சிகள், மாநில அரசுடைய தரப்பு என்பது சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு தற்பொழுது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வின் தரப்பிலிருந்து வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் புதியதாக இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர தொடர்பான எந்த ஒரு மனுக்களும் அனுமதிக்கப்படாது என்ற ஒரு கருத்தையும் தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வானது இன்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. புதிய மனுக்கள் எதுவும் இனிமேல் அனுமதிக்கப்படாது. இந்த மாத டிசம்பர் மாத இறுதிக்குள் முழுவீச்சிலான ஒரு வாதங்கள் என்பது நடைபெற்று ஜனவரி மாதத்தில் அதனுடைய இறுதி தீர்ப்பு என்பது அறிவிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு தான் இன்று தலைமை நீதிபதி அவர் அமர்விலிருந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. சுகன்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.